இப்போ நாம் இதில் டுவெண்ட்டி கவுண்டிங் செய்ய போகிறோம். பொதுவாக நம்ம இந்த ஒரு மாசமும் செய்யக்கூடியது மகாலிங்க விருத்தி ஆசனங்கள். லிங்கம் அப்படின்னாலே உடல் அப்படின்னு அர்த்தம். அதான் நம்ம இடுப்புக்கு கீழே உள்ள பகுதி ஆவுடை, இடுப்புக்கு மேலே உள்ள பகுதி லிங்கம். இந்த இடுப்புக்கு மேலே, அதாவது எல் ஃபோர் எல் ஃபைவ்க்கு மேலே உள்ள பகுதியை முழுமையாக செயல்படுத்தினா உடலுடைய அடிப்பாகமும் சீர்படும். அதனால் இது எல்லாமே மகாலிங்க விருத்தி சூத்திரத்தில் உள்ள ஆசனங்கள் தான். சரி, ரெடி. வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. எல்லாரும் அளவு எடுத்துக்கோங்க. ரெடி. இப்போ உங்களுடைய வலது காலை நல்லா இப்படி இப்படி திருப்பணும், இப்படி திருப்பிடணும், இப்படி திருப்பிடணும். வலது கையை உங்களுடைய முட்டி பக்கத்தில் திருப்பிக்கணும். நல்லா பாருங்க, வலது கால் இப்படி திருப்பணும், இப்படி திருப்பணும், இப்படி திருப்பணும். வலது கையை இப்படி திருப்பி இந்த பொசிஷன்ல இருக்கணும். இப்ப சோன்னு வரும்பொழுது இங்க பாருங்க, சோ ஹம், இது ஒன். அதுக்கடுத்து இந்த கையை மாத்திக்கிட்டு சோ ஹம், சோ ஹம், சோ ஹம், சோ ஹம், சோ ஹம். இந்த ரைட் சைடில் திரும்பும்போது இடுப்பு எலும்பே திரும்பணும். இதை நீங்கள் வலுவாக பண்ணும் பொழுது உங்களுக்கு இடுப்பு சார்ந்த எந்த வலியும் வராது. மெயினாக உங்களுடைய ஜனனம் சார்ந்த வீரியம் வேகப்படும். சரி, ரெடி. ப்ரீத்திங் படி பண்ணுங்க. அதாவது ஃப்ரண்டில் ஒன்று, சைடில் ஒன்று, ரெண்டும் சேர்த்தது ஒரு கவுண்டிங். முதல்ல பத்து கவுண்டிங் செய்யுங்க. நம்ம அடுத்து லெஃப்ட் சைடுக்கு ஒரு பத்து கவுண்டிங் செய்யுங்க. ரெடி.
So
அப்படி அப்படி உட்காருங்க. எல்லாம் ரெடி ஆகிக்கோங்க.
hum
ரெடி.
so hum so hum.
So hum so hum so hum so hum so hum so hum
இடது காலை இந்த மாதிரி வச்சு இப்போ நம்ம செய்யக்கூடியது இங்க பாருங்க. So hum so hum so hum so hum so hum so. அப்ப இந்த இடத்துல மாறக்கூடியது இடது கை மட்டும்தான் மாறும். சோ ஹம் சோ ஹம் இந்த மாதிரி மாறும். ரெடி? வலது கை ஒரே இடத்துல தான் இருக்கும்.
hum so
Ready?
hum
ஆயத்தமா இருங்க. மூச்சை இழுங்க.
so hum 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 so hum.
பண்ணலாமா? இதில் வந்து டுவெண்ட்டி கவுண்டிங் செய்யணும். சோ ஹம் சோ ஹம், இது ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி டுவெண்ட்டி கவுண்டிங் செய்யணும். எல்லாரும் வஜ்ராசனம் நீங்களே பண்ணிக்கணும். ரெடி. இப்போ நாம செய்யக்கூடியது வலது கால். முதல்ல வலது கால் தான் செய்ய போறோம். ம் இங்க பாருங்க, அந்த மாதிரி புரிஞ்சுதா? ஐயா புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. டுவெண்ட்டி கவுண்டிங் செய்யணும், இடைவிடாம செய்யணும். நல்ல வேகமா அழுத்தமா ஆற்றலா செய்யணும். ம் ரெடி. இசே டவுன்.
Ready? One, one, one,
One,
one,
one,
two,
two,
one,
one,
three,
three,
one,
one,
four,
four,
one,
one,
five.
five.
Start. Relax. இயல்பான சுவாசத்தை கவனிங்க. மூச்சை மூச்சை கவனிக்கலாம் வேண்டாம், அசைவுகள்ல கவனம் வைங்க போதும். இதுல வந்து அதிவேக மூமெண்ட், இது வந்து உடலுக்கான உடல் கட்டமைப்பை உருவாக்குறதுக்காக பண்றோம். முதல்ல பண்ணது உடலுடைய இன்னர் ஆர்கனுக்காக பண்ணோம், மெதுவா மூச்சை இழுத்து விட்டு. இப்போ பண்ணது எக்ஸ்டர்னல் பாடிக்காக, உடல்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பை கரைக்கிறதுக்கு, உடலுக்கு ஒரு மன்மத தேகத்தை கட்டமைக்கிறதுக்காக பண்ணோம். இதுக்கு தேவை வந்து மூச்செல்லாம் கவனிக்கணுங்கிறது அவசியம் இல்லை, வேகத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வேகம் கூடி கூடி உடம்புல வெப்பம் கிரியேட் ஆகும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
Ready, opposite. இப்போ இடது கால் வஜ்ராசனம். இருபது கவுண்டிங் நீங்களே பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ். இயல்பான சுவாசத்தை கவனிங்க. வாழ்த்துக்கள். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாம நமது லட்சியத்திற்காக செய்யக்கூடிய முயற்சிகளை தொடர்ந்து கண்டினியூவாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சி பண்ணுறோம், நடக்கலன்னு உடனே விட்டுறக்கூடாது. செய்யும் செயலை தொடர்ந்து பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் வள்ளுவ பெருந்தகை சொல்றாரு, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். நீ ஒரு இலக்கை நோக்கி முயற்சி பண்ற, அந்த முயற்சியே உனக்கான பலனை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த தொடர் பயிற்சிக்கு தான் வர்ம மருத்துவ தியானம் அப்படின்னு சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. வர்ம மருத்துவ பிரணயம தியானம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம லட்சியத்தின் மீது அதீத ஆர்வம் ஏற்படணும். அப்படின்னா அதை எங்கே பதியணும்? மைண்டில் தான் பதியணும். இந்த மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறது கொண்டை கொள்ளி வர்மம் அப்படிங்கிற ஒரு புள்ளி. அந்த புள்ளியின் மீது நீ மனதை ஒருமுகப்படுத்தி தியானம் செய்தால் உன்னுடைய லட்சியம் வலுவாக பதியப்பெறும். நீ சும்மா இருந்தாலும் உன்னுடைய பதிவுகள் உன்னை செயல்படுத்தும். இப்படி உடல்ல நம்முடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தக்கூடிய வர்ம புள்ளிகள் நூத்தி எட்டு வர்ம புள்ளிகள் இருக்கு. இதுல அதிவேக வர்ம புள்ளிகளான படுவர்மம் பன்னெண்டு, தொடுவர்மம் தொண்ணூத்தி ஆறு, மொத்தம் நூத்தி எட்டு வர்ம புள்ளிகள் இருக்கு. அதன் மீது நாம எப்படி தியானம் பண்றது, அந்த வர்ம புள்ளிகளின் இருப்பிடம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.